அறம் நாடு சேனல் பெருமையுடன் வழங்கும் senior journalist Umapathy fans meet. இயக்குனர் நடிகர் பாக்யராஜ், இயக்குனர் நடிகர் அமீர், சேலம் ஆர் ஆர் தமிழ்செல்வன் மற்றும் பல பிரபலங்கள் கலந்து கொள்ளும் விழா. நாள் மார்ச் ஏழு வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணி முதல் இரவு பத்து மணி வரை. இடம் Ambika Empire three star hotel, Vadapalani, Chennai. Limited seats தான் இருக்கு, உடனே புக் பண்ணுங்க. Booking contact six three eight three five one five six double five. Buffet டின்னரோட டீடைல்டா பல விஷயத்தை பேச போறோம். புக் பண்ணிட்டு.
நேரில் வாங்க, நிறையா பேசலாம்.
வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு முனைவர் உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார், விஜய் வந்து அதிமுக கூட கூட்டணி வைக்கணுங்கிற எண்ணமே அவருக்கு கிடையாதுன்னு இவர் திரும்ப சொல்றதை பார்த்தா கேட்க மாட்டேன்.
ஏன் வணக்கம் வணக்கம். சேர்க்க மாட் ஐயோ சேர்க்க மாட்டாங்க, சேர்க்க முடியாது தானே. ஏன்னா அண்டா அங்கே அடகுல இருக்குங்க டெல்லியில். அவன் பிடிச்சி கேப்சர் பண்ணி வச்சிருக்கு. விஜய் வந்து என்ன சொல்லுவான்னா, பிஜேபி கூட்டணிக்கு வா, உனக்கு நாற்பது சீட்டு தரேன்னு வாங்கி போனால் விஜய் கட்சி அதோட முடிஞ்சு போச்சு.
இல்லை, அது விஜயை எடப்பாடியை தவிர இவங்கெல்லாம் உட்காந்து
டிஸ்கஸ் பண்ணி இது பண்ணுறாங்க. இது எடப்பாடிக்கு தெரியுமானா தெரியாது. இல்லை விஜய்கிட்ட சொன்னீங்களாடா விஜய்க்கு தெரியுமானா அதுவும் தெரியாது.
ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் இந்த பேட்டி வந்து ஒரு நாள் கழிச்சு அவர் ஒரு ட்வீட்டு போடுறாரு, தாவேக்காவுக்கு சம்பந்தம் இல்லாத நபர்களை தாவேக்காவினுடைய கருத்து என்கிற ரீதியில் கட்டமைக்கிற ஒரு வேலை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர் கருத்து மட்டும்தான் கட்சியின் கருத்து.
இதுதான் வந்து பதினாறு வயது நிலை படத்தோடைய கிளைமேக்ஸ், புரியுதா? சப்பானி வந்து மயிலுக்காக வீட்டிலேயே காத்திருப்பான், புரியுதா உங்களுக்கு? சப்பானி அங்கேயே தான் இருப்பான், மயிலுக்கு அதை வாங்கிட்டு வர்றது பண்ணுறது.
மயில் ஜெயிலுக்கு போய்
ஆனால் மயில் சப்பானி லவ் பண்ண மாட்டான். இங்கே இருந்தால் வடநாட்டிலேருந்து ஒரு டாக்டர் வருவான், மயில் என்ன மயில் அப்படின்னு. அந்த டாக்டர் நம்பி இந்த முதவி போய் வாழ்க்கையை நாசப்படுத்தி கடைசியில் சப்பானி தான் கூட இருப்பான். கடைசியில் கிளைமேக்ஸ் என்னென்னா, அந்த ரயிலில் மயில் போய் நின்றுட்டு இந்த சப்பானிக்காக எத்தனை காலனாலும் காத்திருப்பேன், சப்பானி என்னைக்காக திரும்பி வருவான்னு சொல்லி ஜெயிலுக்கு போன சப்பானிக்காக காத்திருக்கும். அந்த சப்பானி தான் கடைசியில் மயிலை காப்பாற்றுவான். அந்த மாதிரி பரட்டையெல்லாம் சீன்லேயே கிடையாது.
பரட்டை இது பண்ணி கிடையாது
டாக்டரு பரட்டை, பரட்டையை கொன்றுவான் இல்லை, பரட்டையை கொண்டு இந்த மாதிரி தான் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு.
சாப்பாடு கொண்டு ம்
இப்போ விஜயின்ற மயில் வந்து கூட இருக்க சப்பானிக்கா இல்லை பீகார்லேருந்து வர்ற டாக்டர் ஆட்டையை போட போகிறானான்றது தான் பிரச்சனை. அப்போ நீங்கள் சப்பானி இவ்வளோ கூட இருந்து விடுவாப்லையா, கையனாலும் கடிச்சு வச்சுருவாப்ல இல்லை. அதுதான் வந்து நேற்று ட்விட்டு போட்டது, மயிலையா டச் பண்ண பார்க்குறது இல்லை, கையை கடிச்சு விட்டது தான்.
இப்போ குருவம்மாவோட நிலை என்னவா இருக்கு?
குருவமாலாம் இல்லை, ஊரை விட்டு ஓடி போயிடுச்சு. இப்போ அங்கே குருவமாலாம் கிடையாது. குருவமா அனாதையை விட்டு போனதுனால தானே இப்போ இங்கே பிரச்சனையே விஜய்க்கு, புரியுதா?
அவரும் இந்த
குருவம்மான்றது அவங்க அப்பா தாங்க. யார் குருவமா கேரக்டர் வந்து எஸ்ஏசி தான்.
அவர் எஸ்எஸ்சி அவர்கள் தான்
குருவம்மா போயிடுச்சு, குருமா வெளியே துரத்தி விட்டாங்க. குருவம்மா இல்லாத வீட்டில் தான் இவ்வளோ நடக்குது. மயில ஆறு யார் ஆட்டையை போடலான்னு சொல்லி சப்பானி ஒரு பக்கம், பரட்டை ஒரு பக்கம், டாக்டர் ஒரு பக்கம். டாக்டர்னா எந்த doctor? Bihar doctor.
Doctor.
Bihar doctor சிகப்பாக வந்து ஏதாவது ஊசியை போட்டு மயிலை தூக்கலான்னு பார்க்குறாப்புல.
சப்பானி கப்புன்னு கையை கடிச்சு விட்றாப்புல. அதான் அந்த ட்விட்டு. நீ எப்படி சொல்லலாம், நாங்கள் இங்கே இருக்கோம் அப்படின்றது. இது அது ஒரு பெரிய பதினாறு வயது நிலை குடும்பம் மாதிரி தான் அது. கடைசியில் மயில் என்ன ஆக போகுதுன்னு தான் தெரில.
இல்ல, இப்ப ஒரு பெரிய இது என்னன்னா, எல்லாரும் வரவங்க இருக்கிற தலைவர்கள் பூரா விஜய் ஒரு மீம் மெட்டீரியலா மாத்துறாங்களோ, ப்ரோ ஒய் ப்ரோன்னு
நீ மெட்டீரியல் தான்.
ப்ரோ ஒய் ப்ரோன்னுட்டு ஒரு பக்கம் அன்புமணி ராமதாஸ், சரத்குமார், வானதி சீனிவாசன் எல்லாரும் bro what bro why bro very sorry ப்ரோன்னு எல்லாம் போட்டு கலாய்ச்சா
ஆமாம், இது ஆமாம் அது கலாச்சிக்கிட்டு இருக்காங்க. இல்லை, மீம் மெட்டீரியல் தான் விஜய், அது வேறு விஷயம். அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் உங்களுக்கு தெரியும். காமெடி பீஸ் ஆகி மார்க்கெட்டும் போய் கடைசியில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பூஜை போடுற படத்துக்கு என்ன கதை செட் பண்ணுறதுனே தெரியாது. இப்போ அரசியலுக்கு வர்றோம்னப்ப கொக்கோ கோலாவை எழுதி சண்டை போடுறது, இது பண்ணுறது, அது பண்ணுறது, விவசாயத்தை பற்றி பேசலாம் பேசலாம். அரசியலில் ஃபெயில் ஃபெயில் ஆகிட்டா அதுக்கப்புறம் என்ன கதையை வச்சு படம் எடுப்பீங்க? படம் சுத்தமாக ஓடாது. ஸோ அதுக்கு தான் என்ன பண்ண போகிறாங்கன்னு எனக்கு அந்த கவலை தான் இருக்குது. திருப்பி விஜய் வரும்போது எந்த கதையை வச்சு படம் எடுப்பாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எண்டில், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஏழில் எந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு தெரில.
யாருக்கு ஆதரவா?
சப்பானி மயில் கதையை தான் எடுக்கணும், அதுதான் எடுக்கணும்.
பதினாறு வயது நிலை பார்ட் டூவா?
பார்ட் டூ தான் எடுக்கணும்.
பாரதி ராஜா இதுக்கு மேல டைரக்ட் பண்ணுவாரா இல்ல அவர்கிட்ட ரைட்ஸ் ரைட்டு
இல்லை டேரக்ட் பாரதி ராஜா பண்ண முடியாது, சீமான் கூட பண்ணலாம் டைரக்ஷன்.
இருபத்தாறுக்கு பிறகு
ஏம்மா இல்லை இப்போ இது இப்போ இது என்னன்னா பதினாறு வயதிலே ரெண்டாயிரத்தி இருபத்தேழு அப்படின்னு டைட்டில் வச்சு சீமான் வேணால் எடுக்கலாம். அப்படி தான் இருக்குது. வில்லனா வந்து இவனை போடல, யார் என்ன பிரசாந்த் கிஷோர் வில்லனா போட்டு,
வெளிநாட்டு வில்லனா, வெளியூர் வில்ல,
இல்லாட்டி வில்லனா போய் அதே டாக்டர் திருப்பி வர்றாரு அப்படின்ற மாதிரி போட்டு மயிலை தூக்க பார்க்குற வந்து என்ன ஆகுதுன்ற மாதிரியான ஒரு ஸ்டோரியை தான் ரெடி பண்ணணும் விஜய்.
வயசான பிறகு டாக்டர் வந்தா என்ன ஆகுது?
மற்றபடி ஒன்றும் ஆகாது. ஆனால் இந்த நெவர் எவர் கிவ் அப்னு வாங்கி அந்த மாதிரி அந்த புஸ்ஸி ஆனந்த் விடவே மாட்டார். பிரசாந்த் கிஷோரை காலை கடிச்சு கையை கடிச்சினாலும் அந்த ஒரு படத்தில் விரலை கடிச்சிருவான் பாருங்க, எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் ஜாமீன், புரியுதா? அதுவும் பாரதி ராஜா படம் தான். அந்த மாதிரி புஸ்ஸி ஆனந்த் விரலை கடிச்சு எடுத்துருவாப்புல. யார? பீகாரை எடுத்துட்டு நீ இனிமேல் வருவியா அப்படின்னு சொன்னான்.
இல்ல இப்ப அக்டோபர்ல அவருக்கு எலெக்ஷன் நடக்கிற வரைக்கும் தானே அவருக்கு இவங்க வந்து ஏதாவது பிரச்சாரம் பண்ணி ஓட்டு வாங்கி கொடுத்தா போதுன்னு. அதுக்கு பிறகு அவர் என்ன பண்ண போறாரு? அவர் அவர் வேலையை பார்த்துட்டு போயிட மாட்டாரா
இல்லை, அதுக்கப்புறம் அவனுக்கு செலவு காசு வேணும்ல, யார் சோறு போடுவா? இங்கே வந்துடுவான். இங்கே வந்து வியூக வேட்பாளர்
இவரை ஜெயிக்க வைக்கிறதுக்கு? இல்லப்பா அவர் முதலமைச்சர் ஆயிட்டாங்க வந்து போறது சிரமமா இருப்பில்ல.
ஏ அவன் ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு கூட வாங்க மாட்டான். அவன் பிஜேபி கைக்கூலியாக நின்றுக்கிட்டு இருக்கான். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா ஓட்டை வாங்கி எதிர்கட்சி லாலுவையும் நிதிஷையும் தோக்கடிக்கிறதுக்கு நீ அவனை போய் சிஎம் ஆகிறான்.
ம் இல்ல இப்ப அக்டோபருக்கு அப்புறம் அவராலே ஜெயிக்க முடியல, அவர் எப்படியா ஆலோசகர்னா அப்புறம் விஜய் கேள்வி கேட்பாங்க.
இப்பயும் அப்படித்தானங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்பயே பை எலெக்ஷனில் ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு வாங்கினா இவன் எப்படி விஜய் ஜெயிக்க வைப்பான்னு இப்பயும் பேசிட்டு தானே இருக்காங்க.
ம்
சும்மா ஆட்ட மாட்டாங்க. இப்போ ஏதாவது இப்போ என்னென்ன டிவிக்கெல்லாம் வந்து ப்ரோக்ராம் இல்லை, ஒரே இது சீமான் பேட்டி பேட்டி பேட்டின்னு காலையில் மத்தியானம் சாயந்தரம் போகிறேன் விட்டா அண்ணாமலை சீமான் அண்ணாமலைன்னு இப்படி காது கிழிஞ்சு போய். இடையில வந்து அழுகை சீனுக்கு விஜயலட்சுமி விஜயலட்சுமி வீரப்ப மகா வித்யா இதெல்லாம் சென்டிமெண்ட் சீனுக்கு இப்படின்னு ஒரு படம் அரசியல் படம் வேறு மாதிரியே போயிட்டுருக்கு. இடையில எச் ராஜா வேறு வில்லன் அப்பப்போ வந்து தலையை காட்டிட்டு போவான்.
அந்த மாதிரி எச் ராஜா இப்படிலாம் இருக்கும்போது புதுமையாக ப்ரோக்ராம் கொடுக்கணும் தான் தம்பி. இப்போ இவர் யார், நம்ம தந்தி டிவிலேருந்து போய் அங்கே போய் பீகாரில் போய் பேட்டி எடுத்திருக்காப்புல.
நீங்க வந்து இந்த வீடியோவை சேவ் பண்ணி வைங்க, எலெக்ஷன் ரிசல்ட் வந்த பிறகு என்கிட்ட கேளுங்க, நான் சொல்றது நடக்கலண்ணா.
ம் யார்
பிரசாந்த்
அவன் எலெக்ஷன் அப்புறம் நீங்கள் எங்கே போய் பார்ப்பீங்க அவனை?
திரும்ப வேணாம்.
குடுகுடுப்புக்காரன்லாம் அப்படி தாங்க சொல்லுவான். குடுகுடுப்பாரு இங்கே பாருங்கம்மா, இப்போ எதுவும் காசு ஐநூறுரூவா மட்டும் கொடுங்க, உங்கள் பையனுக்கு வேலை கிடைச்சதுக்கப்புறம் ஆறு மாதம் கழித்து நான் வருவேன், அப்போ ஒரு வேட்டி சட்டை எடுத்து கொடுங்க அப்படின்னு. ஏன்டா இந்த பொம்பளை வேட்டி சட்டை எடுத்துக்கிறது தான் நீ போட போறியா? ஏன்னா அந்த பொம்பளையும் நம்பிடும். அப்படியாப்பா சரிப்பா, காசே கேட்கலப்பா, ஐநூறுரூவா தான்ப்பா கேட்டான், நடந்ததுக்கப்புறம் நீங்களாக பார்த்து செய்யுங்க, ஒரு பவுன் நகை போட்டாலும் போடுங்கம்மா அப்படின்ட்டு போயிடுவான். ஏன்னா அவனுக்கு அன்னைக்கு ஆட்டையை போடுறதுக்கு அரிசி கொஞ்சம் அரிசியும் ஒரு ஐநூறுரூவா வாங்கிட்டு போயிடுவான். அதுதான் பிரசாந்த் கிஷோர் பார்த்து. ஆறு மாதம் கழிச்சா உயிரோட இருக்கானா செத்துட்டானானே அவனுக்கு தெரியாது. எங்கே போய் இவனை போய் கேட்கறது? இதுக்காக வண்டி எடுத்துகிட்டு பீகாருக்கா போக முடியும்?
எட்டு மாசத்துக்கு முன்னாடி மோடி முன்னூத்தி தொண்ணூறு சீட் வரைக்கும் வருவாரு எழுதி வச்சு இங்க நாங்க இரநூத்தி நாற்பது
இப்போ அந்த இரநூத்தி நாற்பதோட போச்சு. இதுக்கு அவன் என்ன பதில் சொல்கிறான்னு அவனு கேட்க மாட்றாங்க.
கூப்பிட்டு வச்சு கூப்பிட்டு வச்சு கரண்ட் அப்புறம் கேட்டது தண்ணியை குடிச்சு விட்டு
அதை கேட்க மாட்டாங்க. போயிட்டானா? இப்போ இப்போ தம்பி ஹரி அங்கே போய் கேட்க சொல்லுங்கள், ஏன்டா நூ இரநூத்தி தொண்ணூறுன்னு சொன்னி எப்படிடா வந்திருக்குன்னு அதெல்லாம் கேட்க மாட்டாங்க.
முன்னூத்தி தொண்ணூறு இல்லை.
அவனுக்கு அப்படியே பவுடர் அடிச்ச மாதிரி நாலு கேள்வியை கேட்டுட்டு ஒரு ஒரு ஜென்ரல் இன்டர்வியூ கொடுக்க மாட்டான்.
ஏன்னா திரும்ப அவங்க பேட்டி கொடுக்க மாட்டாங்க, அது ஒரு பிரச்சனை இருக்கு.
அடுத்து இப்படி இப்படி கேட்டிங்கன்னா தம்பி என்ன நீங்கள் வேறு மாதிரி சொன்னீங்க, நம்ம ஆளுன்னு கொடுத்தேன், அங்கே ஊர்லேருந்து வந்திருக்கீங்கன்னு, வேண்டாம் நீங்கள் பாண்டே ரொம்ப குரு உங்களுக்கு, நீங்கள் அந்த ஒரு டச்சில் தான் உங்களுக்கு கொடுத்தேன்னா நீங்கள் இந்த மாதிரி குண்டக்க மண்டக்க என்கிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு தர மாட்டாங்க.
நீ என்ன ஆனா அந்த பாண்டே இந்த பாண்டே ஏன் நேர்காணல் செய்ய மாட்டுறாரு?
அதுதான் தெரியல என்னன்னு தெரியல.
ஏதோ ஏதோ அங்காளி பங்காளி.
சொந்தக்காரங்களுக்குள்ளே சண்டை வந்துடும் பார்க்குறேன். இப்போ உடம்பங்காளிக்குள்ளே சண்டை வந்துடக்கூடாதுன்னு பார்ப்பாங்க. அதனால ரெண்டு பேரும் எடுக்க மாட்டாங்க,
ஏ இவர் என்ன அவருக்கு கவுண்டரா கொடுக்க போறாரு?
கவுண்டர் கொடுக்க முடியாது.
கடந்த காலத்துல
இவர் வந்து என்னென்னா நம்ம ஜாதிக்காரன், நம்ம சொந்தக்காரன், நம்ம ஊருக்காரன், இவனை இவனை பேட்டி எழுதுற அளவுக்கு இவன் பெரிய ஆளா நமக்கு? நம்ம இவ்வளோ நாள் தமிழ்நாட்டில் பொறுக்கி தின்னுட்டு இத்தனை வருஷமாக சுற்றி இருக்கோம், தமிழ் வேறு படிச்சிருக்கோம். இவன் அங்கேருந்து திடீர்னு ஒரு பீகார்லேருந்து நம்ம லேட்டாக வந்தவன்.
சீமான் வேற சொன்னார்ல, அவன் என்ன பாண்டே, ஏன் இங்க ஒரு பாண்டியா இருக்கான், இண்டு இடுக்கு சந்து பொந்து எல்லாம் தெரியும்.
ஆமாம், எங்கிட்ட பாண்டே இருக்கான்னா இந்த ரெண்டு பாண்டையும் மோத வர்றது யார் தெரியுன்ற மாதிரி அந்த மாதிரியான ஒரு ஆள்
தமிழ்நாடை பத்தி பேசுற அளவுக்கு அந்த பாண்டேக்கு ஒன்றும் தெரியாதுன்னு இந்த பாண்டே நினைக்கிறாப்புல.
தெரியாதுல்ல நினைக்கிறாப்புல. அவன் போய் பேட்டி எடுப்பானேன்ட்டு அவ்வளோ. அது வந்து அப்போது சொந்தக்காரங்களுக்குள்ள உள்ள ஈகோ பிரச்சனை.
சொந்தக்காரங்களை சொல்லுவாங்க, நான் பார்த்து வளர்ந்தவன் அவன், அவன் பத்தாவது படிக்கிறதுக்கு நான் தான் ஃபீஸ் கட்டினேன்ல.
ஆமாம், ஃபீஸ் கட்டினேன்ற மாதிரி சொல்லுவாங்க. இல்லை ரெண்டு பேரும் ஒரே ஏஜ் குரூப் தான், ஒரே நேரத்தில் படிச்சிருப்பாங்க.
ம்
ஸ்கூலில் கூட ஒன்றா படிச்சிருப்பாங்க. ரெண்டாவதோட வந்து ரெண்டாவதோட பாண்டையை கட் பண்ணி இங்கே கொண்டாந்து சேர்த்துட்டாங்க. அந்த பாண்டே அங்கே படிச்சிருப்பான். அந்த மாதிரி இருக்கும். அதில் ஈகோ ப்ராப்ளம் சொந்தக்காரங்களுக்குள்ளே உள்ளது தானே, உடம்பங்காளிக்குள்ளே உள்ள இதுதான்.
அது உடம்புங்க.
ஒரே சாமியை கும்பிட்ற அவங்க குலதெய்வம்லாம் கும்பிட மாட்டாங்க, ஒரே கோ கோயிலுக்கு போயிட்டு வந்திருப்பாங்க.
ம் ம்
ஆனால் அவங்களுக்குள்ளே சண்டை வரக்கூடாதுன்னு இந்த பாண்டே இங்கே செட்டில் ஆகிட்டான், அந்த பாண்டே அங்கே செட்டில் ஆகிட்டான், அவ்வளோதான். இப்போ இந்த பாண்டே விஜய் விட மாட்டாப்புல. ஏன்னா அஜித் படத்தில் வேறு நடிச்சதுனால வீட்டுக்குள்ளே விட மாட்டாங்க.
ஆனா அஜித்தை எதிர்த்து தானே இது பண்ணாரு ஒருவேளை அப்படி ஆ
இல்லை படத்தில் வில்லனாக தான் நடிச்சிருக்கான். வில்லன் நடிக்கும்போது கூட இவர் என்ன எதிர் முகாமில் போய் அந்த படத்தில் நடித்தா சேர்க்க மாட்டாங்க.
இருந்தாலும்
அந்த மாதிரி இருக்கு, பார்க்கலாம்.
அந்த பிரச்சனை வேற இருக்கு. தாடி பாலாஜி தான் பாவமா அவரு பச்சையை குத்திவிட்டு
அடி பாலாஜி இப்போ கடைசியாக வந்து விஜய் என்ன சொல்லுவாப்புலன்னா, பிரச்சாரத்துக்கு தானே என்னை கூப்பிட்டேன், இந்த தம்பியை வேணால் கூப்பிட்டு போன்றாங்க, தாடி பாலாஜி கூப்பிட்டு பிரச்சாரம் பண்ணிக்க, நல்லா பண்ணுவாப்புல, நல்லா பேசுவாப்புல, என் படத்தை ரெண்டை காட்டுங்க, இந்த பையன் பிரச்சாரம் பண்ணுவான்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப நாள் போஸ்டிங் கேட்டு நெஞ்சில் குடியிருக்குன்னு பச்சை குத்துனதுக்கு இவனையும் துரத்தி விட்ட மாதிரி இருக்கும்.
பச்சை குத்தி
பீகார் வரைக்கும்
அகில இந்திய பீகார் பொறுப்பாளரா தவெகவினுடைய
போட போட்டு விடலாம், பொறுப்பாளர்னு ஒரு பதவி கொடுத்த மாதிரி இருக்கும். தாடி பாலாஜி பீகார் பார்த்த மாதிரியும் இருக்கும். ஏதோ செலவு காசு கொடுத்து தம்பி அனுப்பிப்பான்னு.
இந்த மாதிரி இருக்கு. ஏன்னா இதில் நீங்கள் பொங்கல் அப்படின்னீங்க, ஒரே பொங்கலாக நாலு பேர் கிண்டிக்கிட்டு இருக்காங்கிறது தான். ஒரு பக்கம் ஜான் ஆரோக்கியசாமி, ஒரு பக்கம் ஆதவ அர்ஜுனா, இந்த பக்கம் புஸ்ஸி ஆனந்த், பிரசாந்த் கிஷோர், விஜயகானா
அதான் அந்த பதினாறு வயது இல்லை மரத்து கீழே உட்காந்துருப்பாங்க இல்லைங்க. பரட்டை ஒருத்தன்,
கையை பிடிச்சிக்கிட்டு கவுண்டமணி கையை பிடிச்சி விட்டுக்கிட்டு இருப்பாரு,
பரட்டை ஒருத்தன் இருப்பான், அப்புறம் கவுண்டமணிக்கு ஏதோ ஒரு பேர், இன்னும் ரெண்டு பேர் கூட அல்லக்கி இதுதான் அந்த இதுதான் ஜான் ஆரோக்கியசாமி இவங்கெல்லாம்.
ஒரு கூட இருப்பாங்க அல்லு செல்வியல்.
அதில் பரட்டை தான் மெயின் கேரக்டர்.
இதில் என்னன்னா விஜயை தவிர மீதி நாலு பேர் கிண்டிக்கிட்டு இருக்காங்கிறாங்க.
பரட்டையும் சப்பானியும் தான் மெயின் கேரக்டர். இப்போ கிண்டிகிட்டு இருக்காங்க, அவங்க வச்சு கதையை நடத்திட்டு இருப்பாங்க.
நம்ம ஆதவ அர்ஜுனாவுக்கு பேசக்கூடிய கருத்துக்களுக்கும்
கடைசியில் விஜயை கொண்டு இந்த வடிவேல் வருவார்ல, நீங்கள்லாம் இவ்வளோ நாள் எங்கடா இருந்தீங்க அப்படின்னு சொல்லி அவங்களே செருப்பை கழட்டி மாற்றி மாற்றி அந்த கதை தான் விஜய் கடைசியில் ஆகும்.
இருக்கு.
இவங்க போடுற சண்டையில் சப்பானி பரட்டை டாக்டரு இவங்க போடுற சண்டையில் பார்த்தீங்கன்னா மயிலை காலி பண்ணிடுவாங்க. தான் நடக்க போகுது.
ஏன்னா ஆதவ அர்ஜுனாவுடைய இணைய அவங்க வீட்டில் இது அறிக்கை விடுற லெவலுக்கு ஆயிடுச்சு அவர் பேசின.
அவங்க குடும்பத்தில் சேர்க்க மாட்டாங்க. எலெக்ஷன் முடிஞ்சால் வீட்டுக்குள்ளேயே சேர்க்க மாட்டாங்க. நீ யாருன்னு கேட்பாங்க. பத்து மாதத்துக்கு முன்னாடி வீட்டை விட்டு போனேன், ஏதோ இது பண்ண போகிறேன், பேனாவோட போனவன் தான் ஒரு டேபிளில் இருந்த ஒரு பேனாவை தூக்கிட்டு போனேன், இப்போ வர்ற நீலாம் வந்து ஒரு புருஷனா, நீலாம் ஒரு ப மனுஷனான்னு சொல்லி சேர்க்க மாட்டாங்க. அப்படியே ஓடி இருந்துருவாங்க.
இல்லை, பலரும் அதுதான் சொல்ல வராங்க, குடும்பத்தோட இதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு அறிக்கை வர அளவுக்கு ஒரு அழுத்தம் போயிருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்.
ம்
இல்லை அவர் பேசுறது பிரச்சனை
அதுதான் திமுக உடப்பேன்னொன்னே எங்கள் நைட்டே ஃபோனை போட்டு எங்கள் குடும்பத்தை உடச்சி விட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? திமுக ரெண்டாக பிளப்பேன்னு சொன்னாப்புல. அன்றைக்கி நைட்டு தான் இந்த அறிக்கை வருதுன்னா குடும்பத்துக்குள்ளே பூந்து போ உடச்சிப்பாங்க. இன்னும் கொஞ்சம் சத்தமாக பேசியிருந்தால் மாமியார் மாமனாரை விட்டு துரத்தி விட சொல்லியிருப்பாங்க. அது நடக்கலை. அது நடந்தால் இன்னும் மோசமாக போயிருக்கும்.
இல்லை. ஒரு தொழில் செய்யக்கூடியவங்க எல்லா கட்சியும் பகச்சு எந்த கட்சியுமே பகச்சிக்க மாட்டாங்கல்ல அப்படிங்கிறது தானே.
இப்போ என்ன தொழில் அவனுக்கு எந்த தொழிலுமே தெரியாதுங்க. ஜிம் தொழில் செய்கிறவன் யாரை பகச்சான்னா பாய்க்கலன்னா என்ன?
வாலிபால்லாம் விளையாண்டு, வாலிபால் பேஸ்கெட் பால் பேஸ்கெட் பால் ஏதோ விளையாண்டுருக்காரு, அசோசியேஷனுக்கு தலைவராக இருந்தாங்க.
வாலிபால் அது சங்கத்தில் இருந்தாப்புல, சங்கத்திலேருந்து வெளியே வந்தாச்சு.
அது ஜெய்ஷா மாதிரி ஆகலான்னு ஒரு எதுவும் நினைச்சார் இந்த இதில்
பல பிளான் இருக்குங்க. அவன் பல முதலமைச்சர் ஆகணும், ஜெய்ஷா பையன் மாதிரி ஆகணும், சாரி ஜெய்ஷா மாதிரி அமித்ஷா பையன் மாதிரி ஆகணும்னு ஒரு ஆசை, அகில இந்திய அளவில் இப்போ ஸ்போர்ட்ஸில் வரணும்னு ஒரு ஆசை, அதுக்கப்புறம் அரசியலில் புகுந்து தலைவன் ஆகணும்னு ஆசை, அதுக்கப்புறம் அரசியலில் புகுந்து யூக வகுப்பாளர் ஆகணும்னு ஆசை.
அமித்ஷா.
எல்லா ஆசையும் போட்டு கடைசியில் குடும்பத்தை துரத்தி விட்டாங்க. இப்போ அதுதான் நிலைமையாக இருக்குது.
அதிமுக இந்த பக்கம் போகுது வருது, இல்லை விஜயே சேர்க்க மாட்டார்னு விஜய் தவிர எல்லாரும் சொல்லிட்டாங்கனாலும் பி வேலுமணி மகன் கல்யாணத்தில் எல்லா அதிமுக தலைவர்களும் இருக்காங்க. அண்ணாமலை போய் ஒவ்வொருத்தரையும் கையை பிடிச்சி குலுக்கி அங்கே பொண்ணு மாப்பிள்ளை ஆசீர்வாதம் பண்ணும்போது அவர் கூப்பிடுறாரு, காலில் கூப்பிட்டு பக்கத்தில் நிற்க வச்சு வேலுமணி ஒரு இணக்கமாக பேசி அனுப்பியிருக்காப்புல.
அதுக்கு தானே அந்த கல்யாணமே. அமித்ஷாவுக்கு கொடுத்தோன்னே பத்திரிக்கையை வாங்கலை, ஃபோட்டோலாம் போடாதேன்றார். நான் வர முடியாது, சரி போய் நல்லபடியாக நடத்துன்னு அனுப்பி விட்டார். இப்போ வரல அமித்ஷா, அண்ணாமலை மட்டும் அனுப்பி விட்டுருப்பாங்க.
ம் வரல.
அண்ணாமலை போய் எடப்பாடி வந்தார்ல, எடப்பாடி அண்ணாமலை பேசினாப்லையா?
ம் இல்லை, அது அதுக்கான இதே காணோம். அவர் நேற்று வேற கூட்டம் போட்டுட்டு பிறந்தநாள் கூட்டம்னு ஓபிஎஸ் ஊரில் போய் நான் கூட்டம் போடுறேன் அப்படின்னு இவரு போய் ஓபிஎஸ் ஊரில் கூட்டம் போட்டு சீனியர் சீனியருங்கிறீங்க, ரெண்டாயிரத்தி ஒன்றில் தான் நீங்கள் எம்எல்ஏ, நான் எண்பத்தொம்போதுலேயே எம்எல்ஏன்னு போய் கூட்டம் போட்டு பேசிக்கிட்டு இருக்காரு.
ஆமாம், சும்மா பேசுகிறார்.
நேற்று நைட் ரிசப்ஷனுக்கு போல காலையில் போய் வாழ்த்தினாராங்கிறது.
அதான் அண்ணாமலை வர்றதுனால போயிருக்க மாட்டார்.
ம்
அண்ணாமலை வர்றதுனால போயிருக்காம காலையில் போய் வாழ்த்திட்டு வந்தார்.
ஏன்னா உடனே அண்ணாமலை அதிமுக அமைச்சர்களுடன் நெருக்கமாக உட்கார்ந்து ஒவ்வொருவரிடமும் நலன் விசாரித்தாருன்னு பிரேக்கிங் போட்டு விட்டுட்டாங்க. ஏன்னா அங்கே லோக்கலில் வானதி கூட காலையில் தான் போயிருந்திருப்பாங்க போல இருக்கு. இவர் அந்த ஜக்கியை பார்த்துட்டு அப்படியே அங்கேயே கோயம்புத்தூர்லேயே
ஜகி தானே ஏஜென்ட் இவங்களுக்கு பூரா காசு அங்கே தானே கொடுத்து வச்சுருக்காங்க, பெரிய அமௌண்ட் அங்கே கொடுத்து வச்சுருக்காங்க. ஜகி தான் ஏஜென்ட்டு. அதனால் அவன் அவன் இல்லாமல் இப்படி கல்யாணம் பண்ணுவாங்க. குடும்ப தலைவனே ஜக்கி தான் அவங்களுக்கு, வேலுமணி தங்கமணி எல்லாருக்குமே.
இவரை தான். இப்போ அண்ணாமலை கோயம்புத்தூர்ல இருந்தால் வானதிக்கு அடுத்து எம்எல்ஏ சீட்டு போட்டிக்கு வந்துருவாருன்னு ஒரு எண்ணம் இருக்குமா?
இல்லை இல்லை, அது வந்து வானதி கிழக்கு தொகுதினா மேற்கு, அது அது வந்து இது தொண்டாமுத்தூர்னு நினைக்கிறேன்.
ஆ அவர் திரும்ப கரூர் தான் போகிறா. ம்
இப்போ இவர் வந்து இங்கே குனியமுத்தூர், தொண்டாமுத்தூர்னா குனியமுத்தூர். குனிய வேண்டியதில்லை, இல்லை ஏதாவது ஒன்று பண்ண வேண்டியதுதான். அந்த மாதிரி தான் போயிடுச்சு.
பாப்போம் சார், ஒரு விரிவான ஒரு இடம். உங்கள் நேரத்துக்கு பொறுத்தவரைக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி.